அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ஆட்சியர் கல்வியில இந்த டெஸ்ட்டை பத்தி முதல்ல ஒரு 2 நிமிஷம் நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ ஆட்சியர் கல்வி டெஸ்ட் எப்படின்னா, நம்ம வந்து என்ன மாதிரி டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆட்சியர் கல்வியில மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டெஸ்ட். இந்த ஜீரோ டெஸ்ட் அப்படின்னா மைக்ரோ லெவல்ல last 25 years group 4, group 2 and group 2Aவோட questions இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி வந்திருக்கும். அதாவது எக்ஸாமுக்குன்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு. ஓகே, அந்த பேட்டர்னை தான் கொஷின்ஸ் வந்து இருக்கும். அந்த பேட்டர்னை தாண்டி கொஷின்ஸ் வெளியே வந்து போகாது. நான் குரூப் 4ல சொன்னதெல்லாம் அக்யூரேட்டா வந்துச்சுன்னா அது காரணம் 25 வருட கேள்வித்தால ரிசர்ச் பண்ணி மைக்ரோ லெவல்ல உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தேன். இது அதே பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 டெஸ்ட் நான் வந்து கொடுப்பேன். குரூப் 2 2A பேட்டர்ன்ல ஒரிஜினல் பேட்டர்ன்ல வந்து இருக்கும். இந்த பேட்டர்னை வந்து நீங்க ஒரு 10 டெஸ்ட் போட்டீங்கன்னா அப்படி காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி exam ஹாலில் உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ உங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை ரொம்ப கரெக்டா உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ண முடியும். ரைட். ஸோ அதனால இதை வந்து என்ன பண்ணிக்கணும், கரெக்டாக நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன பேட்டர்னோ அதே பேட்டர்னு எக்ஸாம்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு தெரியாத கொஷின்ஸோ தெரியாத ஸ்ட்ரக்சர்ஸோ வந்து இருக்காது. எல்லாம் அப்படி ஏற்கனவே பார்த்து அனுபவப்பட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக ஜீரோ டெஸ்ட். ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டெஸ்ட். இந்த ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படிங்கிறது டிஎன்பிசியோட ரீசன்ட் ஃப்ளோ வந்து இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சில கொஷின்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ காந்தி எப்போ வந்து பிறந்தாரு அப்படின்னு வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி டிஆர்பில வந்து கேட்பாங்க. ஆனா tnpscல அப்படிதான் முன்னாடி கேட்டுருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பேட்டர்ன் வேற. ஸோ அவர் வந்து கம்யூனல் அவார்டுக்கு சப்போர்ட் பண்ணாரா இல்லையா, அவருடைய முக்கியமான ஈவெண்ட்ஸோட ஆர்டர்ஸ் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ அந்த பேட்டர்ன்ல இந்த ஸ்பெஷல் டெஸ்ட் 12 டெஸ்ட் வந்து இருக்கும். ரைட். ஸோ அப்போ நீங்க டிஎன்பிசியோட ரீசன்ட் பேட்டர்னை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் 21 சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா history, geography, polity, economy. Okay, so இந்த பேட்டர்ன்ல ஆல்ரெடி நம்ம ஷெடியூல் அனுப்பிச்சிருக்கோம். 22 டெஸ்ட், நம்ம 21 சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி ஏன்சியன்ட் இந்தியா அதுல என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அதுல 50 கொஷின், மிடிவல் இந்தியா 50 கொஷின்ஸ். அப்போ உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் வந்து படிக்கும்போது இன்னும் ஒரு அக்யூரேட்டான டேட்டாஸ் வந்து கிடைக்கும். ரைட். அதுக்கப்புறம் மேக்ஸ். ஸோ மேக்ஸை நம்ம 47 டாபிக்ஸாக வந்து பிரிச்சிருக்கோம். அதுல 7 டெஸ்ட். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து வச்சுக்கோங்களேன், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொஷின்ஸ் நமக்கு வந்து கேட்பாங்க. அதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் PNR divide by 100ன்னா simple இன்ட்ரெஸ்ட்டை வச்சு ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. பிரின்சிபல் வேல்யூ அசலை வச்சு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க.
எண்ணை வச்சு, ஓகே, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வச்சு ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து கேட்பாங்க. ரேட்டை வச்சு, வீதத்தை வச்சு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா simple interest plus principal value equal to amount, அமௌண்ட்டை வச்சு ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு 6-5 பேட்டர்ன்ல வந்து கொஷின் இருக்கும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டையும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டையும் சேர்த்து வச்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம ஒவ்வொன்றையும் மைக்ரோ லெவல்ல, நேனோ லெவல்ல கொஷின்ஸ் வந்து இருக்கும். அப்போ நீங்க எந்த டாபிக்ஸ் அதை விட்டு வெளியே கேட்டாலும் உங்களால மேக்ஸ் 25 25 இந்த 7 டெஸ்ட் எழுதுனா எழுத முடியும். ஓகே, தென் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ். ஸோ நமக்கு பார்ட் ஏ பி சி 3 இருக்கு இல்லையா? பார்ட் ஏவை நம்ம 21 சப்ஜெக்ட் இருக்குன்னா 7 7 தான் வந்து பிரிச்சு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 டெஸ்ட், அகைன் இதுல 3 டெஸ்ட், அகைன் இதுல 3 டெஸ்ட். புரியுதுங்களா? ஸோ அந்த டாபிக்ஸ் வைஸ் நம்ம என்ன பண்ணியிருப்போம், 51 டாபிக்ஸ்னா அதை தனித்தனியாக வந்து பிரித்து 3 3 டெஸ்ட்டாக ஒவ்வொன்றையும் டாபிக் வைஸ் வந்து நடத்துவோம். அகைன் ஃபுல் டெஸ்ட், இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட், இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட், இதுல ஒரு ஃபுல் டெஸ்ட். அகைன் என்னாச்சு, 12 டெஸ்ட் ஆச்சு. அகைன் 3 போர்ஷனை சேர்த்து ஃபுல் டெஸ்ட். ஓகே, மொத்தம் 15 டெஸ்ட். ஸோ அப்போ உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டையும் மைக்ரோ லெவலில் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் கொஷின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அப்போ நீங்கள் இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஸ்பெஷல் டெஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம வந்து டெஸ்ட் குரூப் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இதை நீங்கள் வந்து உட்காந்து ஒர்க் அவுட் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ என்ன பண்ணலாம், ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இதை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே போதுமானது. அசால்ட்டாக நீங்கள் வரக்கூடிய தேர்வை சிறப்பாக வந்து எழுத முடியும். ரைட். ஸோ இதான் வந்து டெஸ்ட்டுக்கான பிளானு. ஷெடியூல்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான வழிகாட்டல் எல்லாமே வந்துருக்கும். ரைட். ஸோ அதனால் இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, சிறப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் நம்ம வந்து மெட்டீரியல்ஸும் ஸ்டடி ரிசோர்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன், அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரைட். இதான் வந்து பிளானு. ஸோ சிறப்பாக நீங்கள் கரெக்டாக வந்து படிக்கலாம். இதை விட்டு வெளியே போகாது கொஷின்ஸ். இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஆட்சியர் கல்வியோட GK புக்கு, தமிழ் புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கொஷின்ஸு, தென் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ். இதை தாண்டி வெளியே போக வேண்டாம். எந்த ஒரு பணத்தையும் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், டயத்தையும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அக்யூரேட்டாக படிச்சீங்கன்னா போதுமானது, அசால்ட்டாக கிளியர் பண்ணலாம். ரைட். ஸோ இதான் டெஸ்ட்டுக்கான என்டையர் பேட்டர்ன். இப்போ நம்ம வந்து கிளாஸ்க்கு வந்து போயிடலாம்.